Hello friends, welcome to DHRONA ACADEMY. இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன தகவல் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ நம்ம கவர்மெண்ட்டு வேலைக்கு வந்து படிக்கிறவங்கள கேட்டாலும் சரி, படிச்சுட்டு போனவங்கள பார்த்து மற்றவங்க சொல்கிற வார்த்தை என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, கவர்மெண்ட் வேலைக்கு போகிறதுலாம் ஒரு லக் வேணும்பா, லக் இருந்தால் தான் அந்த வேலைக்கு போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, வேலைக்கு போகாதவங்க வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் அந்த வார்த்தையை சொல்லுவாங்க. இப்போ யாராவது ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 மாதம் இல்லை ஒரு வருஷம் 2 வருஷம் படிச்சிருப்பாங்க. படிச்சுட்டு அவன் வந்து அந்த வேலைக்கு போக முடியல அப்படின்னா உடனே என்னென்னா, அதுக்கெலாம் ஒரு லக் வேணும்பா, எனக்கு லக்கே இல்லைப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி வேறு யாராவது ஒருத்தர் வந்து வேலைக்கு போயிருக்காங்க அப்படின்னா அவங்கள பார்த்தோம் அவங்களுடைய வளர்ச்சி பிடிக்காதவங்க, ஓகேவா. அதே மாதிரி வந்து அரசு வேலைனா என்னன்னே தெரியாதவங்க, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய உழைப்பை வந்து ஒரு சில பேர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணால் துச்சமாக நினைப்பாங்க. அவங்களாம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அவன் லக்கு இருக்கு போயிட்டான்பா, அவன் படிக்க மாட்டான், ஆனால் அவன் லக்கு இருக்கவே வந்து அவனுக்கு வந்து பார்த்தோன்னா அதிர்ஷ்டம் இருக்குது, அவன் ஜாதகத்தில் வந்து பார்த்தோன்னா குரு பார்வை அவன் பக்கம் இருக்குது, என்னென்ன பார்வையோ சொல்லுவாங்க. ஓகேவா? அப்போல்லாம் ஒன்று கிடையவே கிடையாது. அவனுடைய பார்வை புத்தகத்தில் இருந்துச்சு, அதனால தான் வேலைக்கு போனான். ஓகேவா? அவனுடைய பார்வை புத்தகத்தில் இருக்கவே தான் மற்றவங்க பார்வை படுற அளவுக்கு இன்றைக்கி அரசு வேலைக்கு போயிருக்கான். ஓகேவா? அந்த குரு பார்வை, சனி பார்வை, ராகு கேது பார்வைலாம் கிடையாது. ஓகேவா? ஸோ அப்போது என்னென்னா, இது எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை. அது நமக்குமே வந்து பார்த்தீங்கன்னா, ஓ அப்படிதானோ, அப்போ நமக்கு லக் இல்லையோ. அவள் படிக்கிற ஸ்டூடெண்ட்டுக்குமே என்ன தோணும் அப்படின்னா, ஒரு கட்டத்தில் வந்து என்ன தான் நல்லா படித்தாலுமே வந்து நமக்கு லக்கு இல்லை, அதனால தான் அது நமக்கு வந்து வேலை கிடைக்கல, நம்ம நல்லா தானே படிச்சிருக்கோம், நமக்கு வேலை கிடைக்கல, அப்போ அதுக்கெல்லாம் ஒரு லக்கு வேணும் போல இருக்குதுன்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஓகேவா? ஆமாம், உண்மைதான், ஒரு லக்கு கண்டிப்பாக இருக்கணும் தான். ஓகேவா? அப்போது அந்த லக்கு யாருக்கு கிடைக்கும் அப்படி ஒரு விஷயம் இருக்குல்ல. அந்த லக்கு, ஆமாம், வேலைக்கு அரசு வேலைக்கு போகிறது ஒரு லக்கு தான். ஆனால் அந்த வேலை கிடைக்கும், அந்த லக்கு வரணும் அப்படின்னா அதுக்கு ஏதாவது ஒரு விஷயம் பண்ணால் தானே வரும். அதுக்கு என்ன பண்ண அப்படின்னா, இந்த 2 விஷயம் பண்ணுங்கள். இந்த 2 விஷயம் யாரெல்லாம் பண்ணுறீங்களோ அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக கவர்மெண்ட் வேலை அப்படின்ற ஒரு லக்கு கண்டிப்பாக அடிக்கும். ஓகேவா? 100% உண்மையான விஷயம். ஓகேவா? அந்த 2 விஷயம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒன்று விடாமுயற்சி, இன்னொன்று தன்னம்பிக்கை. அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது. ஓகேவா? அதாவது தன்னம்பிக்கையோட விடாமுயற்சியோடைய எவன் ஒருத்தன் உக்காஞ்சி அரசு வேலைக்கு படிக்கிறாங்களோ கண்டிப்பாக அவங்களால ஒரு நாளைக்கு அரசு வேலைக்கு போக முடியும். அந்த லக்கை அவங்களால அடிக்க முடியும். ஓகேவா? ஆனால் நம்மளால் என்ன புரிஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்னா, அந்த லக்கு மட்டுமே பார்க்கணுமே தவிர அந்த லக்கு கிடைக்கிறதுக்காக அவங்க என்ன பண்ணாங்கன்றத நிறைய பேர் பார்க்குறதில்ல. ஓகேவா? ஸோ அப்போது உங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த லக் அடிக்கணும் அப்படின்னா விடாமுயற்சி. ஓகேவா? விடாமுயற்சி என்னது? அந்த வேலை வாங்குற வரைக்கும் விடாமல் முயற்சி செய்து படிக்கிறது. வேலை வாங்குற வரைக்கும் என்ன பண்ணோம்? விடாமல் என்ன பண்ணோம்? இது முயற்சியை விடாமல் பயிற்சி செய்யணும். ஓகேவா? அப்போது விடாமுயற்சியை செய்யணும் அப்படின்னா அதுக்கு நமக்கு நம்பிக்கை, அது தன்னம்பிக்கை வேணும். தன்னம்பிக்கை இருந்தால் என்னால் முடியும், அப்படின்றது ஒரு தன்னம்பிக்கை. அந்த முடியுன்ற நம்பிக்கை இருந்தால் தான் உங்களால் விடாமல் முயற்சி பண்ண முடியும். அது தன்னம்பிக்கை இருந்தால் தான் உங்களால் விடாமுயற்சி. தன்னம்பிக்கை இல்லைன்னு வச்சுக்கேன், என்னால் பாஸ் பண்ண முடியாதுப்பா, பாஸ் பண்ண முடியாமல் நீங்கள் அந்த நம்பிக்கை இல்லை அப்படின்னா எப்படி போய் படிப்பீங்க? இப்போ ஒரு வாட்டி எக்ஸாம் எழுதுறீங்க, கிளியர் பண்ண முடியல, அதுக்கப்புறம் உங்களுக்கு அடுத்த வாட்டி நான் எழுதுனா கண்டிப்பாக என்னால் கிளியர் பண்ண முடியுன்ற அந்த நம்பிக்கை இருந்தால் தான் உங்களால் விடாமல் முயற்சி பண்ண முடியும். ஆனால் அந்த நம்பிக்கையை விட்டுட்டீங்க, முயற்சி விட்டுருவீங்க. ஓகே, அந்த விடாமுயற்சி விட்ட முயற்சி ஆகிடும். விடாமுயற்சி விட்ட முயற்சி ஆகிடும். ஓகேவா? ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் அந்த லக் கிடைக்கணும் அப்படின்னா விடாமுயற்சியோட தன்னம்பிக்கையோட உட்காந்து படிங்க. கண்டிப்பாக உங்களால் படிக்க முடியும். இதை நல்லா படிக்கிறது, நல்லா படிக்காமல் போகிறது, கடின உழைப்போடு படிக்கிறது, ஹார்ட் ஒர்க்கு, ஸ்மார்ட், அதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம். அதெல்லாம் நீங்கள் படிக்கிறதுக்குள்ளே கொண்டு வரது, அதெல்லாம் செகண்டரி. ப்ரைமரி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ட்ரஸ்ட், நம்பணும். உங்களை நீங்கள் நம்பணும், என்னால் முடியும், I can, இந்த வேலை என்னால் வாங்க முடியும், 2025 வேலை என்னால் வேலைக்கு போக முடியும், அந்த நம்பிக்கை இருக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்? விடாமல் முயற்சி பண்ணணும். ஸோ இது ரெண்டுத்தை வந்து நீங்கள் அப்பப்போ பண்ணிகிட்டே இருக்கணும். இது வந்து அப்பப்போ குறையும். ஒரு நாள் படிக்க முடியும், ஒரு நாள் படிக்க முடியாது. ஒரு வாரம் ஃபுல்லாக வந்து அப்படியே ஃபோக்கஸாக படிப்போம். ஒரு வாரம் வந்து பார்த்திங்கன்னா அதாவது நம்ம யாருனே தெரியாமல் சும்மா சுற்றிட்டு கிடப்போம். அடுத்த வாரம் கொஞ்சம் பூஸ்ட்டாக படிப்போம். ஸோ இந்த மாதிரி இருக்கும், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஓகேவா? ஆனால் அந்த எக்ஸாம் முடிகிற வரைக்கும் அந்த படிப்புன்ற ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு கன்சிஸ்டன்ஸாக இருக்குது அப்படின்னா ஓகே, அந்த கன்சிஸ்டன்சி மட்டும்தான் உங்களை காப்பாற்றும். சரியா? அதனால் தன்னம்பிக்கையோடு விடாமல் முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக அரசு வேலை அப்படின்ற லக் உங்களுக்கு அடிக்கும். சரிங்களா? அதனால் மற்றவங்க சொல்லக்கூடிய அந்த லக்கெல்லாம் நினச்சி நீங்கள் உங்களுடைய லக்கியஸ்ட்டு ஜாபை விட்டுறாதீங்க. ஸோ லக்கியஸ்ட் ஜாபு இன்னும் 7 மாதத்தில் வரப்போகுது. அந்த ஜாபில் நீங்கள் வந்து இந்த கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா you are lucky. அப்படி நீங்கள் வந்து அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணல அப்படின்னா you are unlucky. ஓகேவா? நீங்கள் லக்கியா அன்லக்கியான்றது நான் சொன்ன இந்த ரெண்டு விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணுறதை பொறுத்து தான் இருக்குது. சரிங்களா? Okay friends, thank you.